வணக்கம்டா மாப்பிள, தேனியில இருந்து.
ஐயோ, இது என்னடா இது ஜிலேபி கொண்ட? இந்த மாதிரி கொண்டைய இந்த ஊர்ல நான் பார்த்ததே இல்ல.
Madam, stop, stop, stop. Please, please, madam. Madam, please help me. Madam, madam, please, please. இந்தாடி, ஏய், ஏய், நில்றி, ஏய்.
ஐயோ பாவமே, ஹெல்ப் ஹெல்ப் வாண்டாப்பா, நானே போய்க்கிறேன். பரவாயில்லைங்க, நான் என்ன எடுத்து அந்த பக்கம் விடுறேன். வானாப்பா, ரொம்ப நன்றி, போயிட்டு வா. அட வாங்கண்ணே. ஏய், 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 ஏய். ஆமா. நான் கேட்டனா உன்கிட்ட? நான் ஹெல்ப்ப கேட்டனாடா?
இன்னைக்கு ஒரு புட்டி, எல்லாரும் வாங்க.
சாமி, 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 கொஞ்சம் பொறுமையா வரட்டுங்க சாமி. அது ஏதோ போற போக்குல ஒரு அடி அடிச்சு தூக்கி எறிஞ்சிட்டு போயிடும்ல. 100 ரூபாய் நான் கட்டி காய்க்கிறவன் தெரியுமா? சும்மா இங்கதான் இருக்க சாமி, பொறுமையா பாக்க, இங்கதான் பேய் இருக்கு. பாட்டு வேற அப்பா. சாமி, சாமி.
டேய், நட்புனா என்னன்னு தெரியுமாடா? தளபதி படத்துல மம்முட்டிய வெட்டாங்கிறதுக்காக ரஜினி ஒருத்தனை நடுரோட்ல போட்டு கொளுத்துனாருலடா, அதான்டா நட்பு.
ஏன் ஓரமா போட்டு கொளுத்துனா அது நட்பு இல்லையா?
என்னடா, என்கிட்ட என்ன அழகு இல்லையா, அறிவு இல்லையா, திறமை இல்லையா, பாடி இல்லையா?
பக்கத்துல அருவா இல்லையா? அவனை அப்படியே வெட்டிடுறேன். பின்ன பாடி இல்லையா, பாவாடை இல்லையான்னு சொல்லிட்டு இருக்கா.
சில பேரை பார்க்க பார்க்க பிடிக்கும், ஒரு சிலரை பார்த்த உடனே பிடிக்கும். இந்த பவரை பார்க்காமே பிடிக்கும்டா.
இப்படியே பேசிட்டு இருந்தா உனக்கு பைத்தியம் தான்டா பிடிக்கும், பைத்தியம்.
வந்து துபாயில நம்ம இருந்த ரேஞ்சுக்கு இங்க பெரிய மனுஷன் பேசுறப்ப உனக்கு வேடிக்கை நாய். ராஸ்கல், வேடிக்கை பாக்குறீங்க.